Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிஞ்ச குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமில் ஆகு பெயர்லேருந்து 3-4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர், இருமடி ஆகு பெயர், மும்மடி ஆகு பெயர்லாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இருமடி ஆகுபெயர் 12th old புக்கில் இது இருக்குது. நியூ புக்கிலலாம் இந்த ஆகுபெயர் கிடையாது. இது குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின்லாம். புளி காய்த்தது. புளி என்பது ஒரு சுவையின் பெயர். இச்சுவையின் பெயர் அச்சுவையுடைய பழத்தை முதலில் குறித்து வழங்கியது. இது முதல் நிலை. இத்தொடரில் புளி என்பது பழத்தை குறிக்கவில்லை. ஏனெனில் பழம் காய்க்காது, மரமே காய்க்கும். இரண்டாவது நிலையில் புளிப்புச் சுவையுடைய பழத்தை தரும் மரத்தை இத்தொடரில் குறித்து வந்துள்ளது. இவ்வாறு புளி பழத்திற்கு ஆகி பின்பு அப்பழத்தை உடைய மரத்திற்கும் ஆகி வந்துள்ளது. இவ்வாறு ஒரு சொல் இரண்டு நிலையில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருவதை இருமடி ஆகுபெயர் என்பர். இவ்வாறு இரண்டுக்கு மேற்பட்ட நிலைகளில் வரும்பொழுது மும்மடி ஆகுபெயர், நான்மடி ஆகுபெயர் எனப்படும். அதாவது இருமடி ஆகுபெயர்னா புளி காய்த்ததுன்னா புளி போய் காய்க்காது, புளி சுவை உடைய அந்த மரத்தை குறிக்கிறது. ரெண்டு பொருளையும் குறிக்கிறது, புளியங்காயையும் குறிக்கிறது, புளிப்பு சுவையுடைய புளிய பழத்தையும் குறிக்கிறது, அந்த பழத்தை தருகிற மரத்தையும் குறித்து வந்ததால் இது வந்து இருமடி ஆகுபெயர். இது மாதிரி மூன்று பொருளை குறித்து வந்தால் அது மும்மடி ஆகுபெயர், நான்கு பொருளை குறித்து வந்தால் அது வந்து நான்மடி ஆகுபெயர் ஆகும். இதெல்லாம் வந்து இப்போ குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்த ஆகு பெயர்லாம் வந்து நம்ம நியூ புக்கில் கிடையாது. இது வந்து 12th சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கு. அடுத்தது பாருங்கள், அடையெடுத்த வாகு பெயர். வெற்றிலை நட்டான். வெற்றிலை என்னும் சொல் வெறுமை ப்ளஸ் இலை என்னும் இரண்டு சொற்களின் கூட்டாகும். வெறு இலை மட்டுமே அக்கொடியில் பயன்படுவதால் அக்கொடியின் இலை வெறுமை இலை என அழைக்கப்பட்டு வெற்றிலை ஆகிறது. இதில் வெறுமை என்பது இலைக்கு அடையாகும். இலை என்பது அடைக்குரிய பொருளாகும். இலை நட்டான் என்று கூறினால் அது வெற்றிலை கொடியை நட்டான் என பொருள் தராது. அந்த இலைக்குரிய அடையான வெறுமையை சேர்த்து வெற்றிலை நட்டான் என்னும் பொழுது அடையும் வெறுமை, சினையும் இலை சேர்ந்து அதன் முழு பொருளுக்கு ஆகி வர காணலாம். இவ்வாறு அடையெடுத்த பெயர்கள் தம்மோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளை குறித்து வருவது அடையெடுத்த ஆகுபெயராகும்.
அதாவது அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னா வெற்றிலை நட்டான். வெற்றிலை நம்ம பிரிக்கிறப்ப என்ன சொல்லுவோம்? வெறுமை ப்ளஸ் இலை, இதுதான் வந்து வெற்றிலை. வெற்றிலை நட்டானா வெற்றிலைங்கிறது ஒரு இலை தான். இலை நட்டான்னு சொன்னால் அது வந்து வெற்றிலை ஆகாது, அது வெற்றிலை, அது வெற்றிலை, அதுக்கு இந்த வெற்று வெறுமை அது வந்து ஒரு அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. வெறும் இலை இல்லாமல் வெற்றிலை அப்படின்னு சேர்த்து சொல்கிறது இலை நட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. வெற்றிலை நட்டான்னு சொன்னால் தான் புரியும். இந்த வெறுமைங்கிறது வந்து இங்கே அடை, இலைங்கிறது சினை, இதான் வந்து அடையெடுத்த ஆகு பெயர்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இரு பெயரொட்டு பாகு பெயர். இரண்டு பெயர் சொற்கள் சேர்ந்து ஒரு பொருளை குறிப்பதுண்டு. இரண்டு சொற்களுள் ஒன்று சிறப்பு பெயராகவும் மற்றொன்று பொது பெயராகவும் அமைந்து ஒரே பொருளை குறிப்பது இரு பெயரொட்டு பண்பு தொகையாகும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வாழை மரம். இந்த எடுத்துக்காட்டில் இரண்டு சொற்கள் உள்ளன. ஒன்று வாழை, மற்றொன்று மரம். வாழை என்பது மரவகையில் ஒன்றின் சிறப்பு பெயராகும். மரம் என்பது பொது பெயர். இவ்விரண்டு சொற்களும் சேர்ந்து ஒரு பொருளையே குறித்தன ஆகும். இரு பெயரொட்டு ஆகு பெயர். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, வகர கிளவி. இத்தொடரில் கிளவி என்பது சொல் என்னும் பொருளை குறிப்பது. வகரம் என்பதும் ஒரு சொல் தான். கிளவினாலும் அதோட பொருள் வந்து சொல்லு, வகரம்னாலும் அதோட பொருள் சொல். இத்தொடரில் கிளவி என்பது சொல் என பொருள் தரும் பொது சொல்லும் வகரம் என்னும் சிறப்பு சொல்லும் சேர்ந்து ஒரே பொருள் தந்தமையால் இத்தொடர் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆயிற்று. அதாவது ஒரு தொடரில் ரெண்டு சொல்லும் ஒரே பொருளை தந்தால் அது வந்து இரு பெயரொட்டு ஆகு பெயராகும். இந்த வாழை மரம், வகர கிளவி, வகரத்துக்கும் சொல்லுன்னு தான் பொருள், கிளவிக்கும் சொல்லுன்னு தான் பொருள். வகரம் என்னும் சிறப்பு சொல்லு சேர்ந்து ஒரே பொருள் தந்தமையால் இத்தொடர் வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை ஆயிற்று. ஆனால் இவ்விரு பெயரொட்டு வகரச் சொல்லை குறிக்காமல் வா என்னும் எழுத்தை குறித்து வந்துள்ளது. எனவே இது இரு பெயரொட்டு ஆகு பெயர் எனப்படும். அடுத்தது பாருங்க, விட்டவாகு பெயர். சென்னை வளர்கிறது. இத்தொடரில் சென்னை என்னும் இடப்பெயர் தனக்குரிய இடத்தை குறிப்பதை விட்டுவிட்டு தன்னிடத்தில் வாழும் மக்களை குறித்தது. இதனால் இது வந்து விட்ட ஆகு பெயராகும். இது சாதாரணமாக நம்ம என்னன்னு பார்த்தோம், இடவாகு பெயர்னு பார்த்தோம். சென்னை வளர்கிறது சாதாரணமாக வந்து இப்போ ஊர் சிரித்தது,
அப்படின்னா வந்து ஊர் சிரிக்குமா? ஊரில் உள்ள மக்கள் சிரிப்பாங்க. இது வந்து நம்ம வந்து என்னன்னு சொல்லுவோம், இடவாகு பெயர்னு சொன்னோம். இதில் பாருங்கள், இத்தொடரில் வந்து சென்னை வளர்கிறது. இத்தொடரில் சென்னை என்னும் இடப்பெயர் தனக்குரிய இடத்தை குறிப்பதை விட்டுவிட்டு தன்னிடத்தில் வாழும் மக்களை குறித்தது. அதனால் வந்து இது விட்ட ஆகு பெயராகும். அடுத்தது பாருங்க, விடாத ஆகு பெயர். இனிப்பு தின்றான். எடுத்து எக்ஸாம்பிள் பாருங்க, இனிப்பு தின்றான். இத்தொடரில் உள்ள இனிப்பு என்னும் சுவையை குறித்த சொல் தனக்குரிய இனிமை பொருளை விட்டுவிடாமல் அச்சுவையை உடைய தின்பண்டத்தை குறித்தது. ஆகவே இது வந்து விடாத ஆகு பெயராகும். இத்தொடரில் உள்ள இனிப்பு என்னும் சுவையை குறித்த சொல் தனக்குரிய இனிப்பு பொருளை விட்டு விடாமல் அச்சுவையை உரிய தின்பண்டத்தை குறிப்பதால் வந்து விடாத ஆகு பெயராகும். இந்த நூற்பாலாம் நம்ம வந்து 9th புக்லேயே பார்த்தோம். வந்து புதுசாக பார்க்குறது என்னன்னா விடாத ஆகு பெயர், விட்ட ஆகு பெயர், இரு பெயரொட்டு ஆகு பெயர், அடையெடுத்த ஆகு பெயர், இருமடி ஆகு பெயர், மும்மடி ஆகு பெயர். இதெல்லாம் வந்து நம்ம 12th சிறப்பு தமிழில் பார்த்தோம்.
ஓகே கைஸ், நம்ம வந்து குரூப் 2 மெயின்ஸ் எக்ஸாமில் ஆகு பெயர்லேருந்து 3-4 கொஸ்டின் கேட்டாங்க. 12th சிறப்பு தமிழ் ஓல்டு புக்கு பார்த்தோம். அந்த விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர்லாம் கேட்டிருந்தாங்க. அது வந்து 12th சிறப்பு தமிழில் தான் இருக்குது. அதையும் நம்ம பார்த்தோம். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். புதுசாக வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொட்டீனாக நாங்கள் போடுற வீடியோ வரும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ ரொட்டீனாக வரும். Thank you to all.